இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பார்க்க போகிறோம். ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் வீர பெண்மணி யார் அப்படின்னா நம்ம வேலுநாச்சியார் தான். இவங்களுடைய பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல ஜனவரி மூன்றாம் தேதி ராமநாதபுரத்தினுடைய மன்னராக இருக்கக்கூடிய செல்லமுத்து சேதுபதிக்கு மகளாக பிறக்கிறார். ஒரு பெண்ணாக பிறந்தாலும் தன்னுடைய அப்பா, அதாவது தன்னுடைய அப்பாவாக இருக்கக்கூடிய செல்லமுத்து சேதுபதி ஒரு ஆண் மகனாகவே வேலுநாச்சியாரை வளர்க்கிறார். இவர்களுக்கு வேலுநாச்சியாருக்கு தேவையான பல் பலவிதமான வித்தைகளை கற்றுக் கொடுக்கிறார். அதாவது வில்வித்தை, வளரி, சிலம்பம், குதிரையேற்றம் போன்ற வித்தைகளை கற்றுக் கொடுக்கிறார். அதுபோக வேலுநாச்சியார் வந்து பிரெஞ்சு, தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளிலும் புலமை வாய்ந்தவராக திகழ்கிறார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல பதினாறாவது வயதுல சிவகங்கை சீமையினுடைய மன்னராக இருக்கக்கூடிய முத்து வடுகநாதருக்கு திருமணம் நடைபெறுது. இவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுல வெள்ளச்சி நாச்சியார் என்ற ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டுல சிவகங்கை சீமையில இருக்கக்கூடிய காளையார் கோயிலுக்கு, அதாவது குலதெய்வ குலதெய்வ வழிபாட்டுக்கு செல்லும் போது அங்கு ஆங்கில தளபதியாக இருக்கக்கூடிய கர்னல் பான்சோர் முத்து வடுகநாதரிடம் வரி செலுத்த வேண்டும் என்று கூறவே அதற்கு முத்து வடுகநாதர் வரி செலுத்த முடியாது என்று சொன்னவுடன் இரண்டு பேருக்கும் இடையிலே மிகப்பெரிய அளவுல போர் மூழுது. அந்த போரில் முத்து வடுகநாதரை கர்னல் பான்சோர் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து கொலை கொலை கொன்று விடுகிறார். உடனே வேலு நாச்சியார் திண்டுக்கல் பகுதிக்கு தன்னுடைய வெள்ளச்சி நாச்சியாரான தன் மகளை கூட்டிக் கொண்டு திண்டுக்கல் பகுதியில் மன்னராக இருக்கக்கூடிய கோபால நாயக்கரிடம் தஞ்சம் புகுகிறார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வரைக்கும் அவரிடம் அடைக்கலமாக இருக்கிறார். அப்போது திண்டுக்கல்லில் இருந்து கொண்டே வேலுநாச்சியார் பெரும் படையை திகழ் திரட்டுகிறார். வேலுநாச்சியாரினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய தாண்டவராயர் தாண்டவராயர் மைசூர் மன்னராக இருக்கக்கூடிய ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதுகிறார். அந்த கடிதத்துல தன்னுடைய மன்ன தன்னுடைய ராணியாக இருக்கக்கூடிய வேலுநாச்சியாருக்கு நீங்கள் படை உதவி கொடுத்து உதவ வேண்டும் என்று கூறவே அதற்கு ஹைதர் அலி ஐயாயிரம் காலாட்படைகளையும் ஐயாயிரம் குதிரை படைகளையும் அதுபோக தன்னுடைய ஹைதர் அலியினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய சையது முகமது என்ற தளபதியை வேலுநாச்சியாருக்கு உதவு உதவுவதற்காக அனுப்பி வைக்கிறார். அதன்படி இந்த படைகளை திரட்டி கொண்டு வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல காளையார் கோயில் போரில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் காளையார் கோயில் போரில் தன்னுடைய கணவரா கணவருடைய புனித பூமியை புனித பூமியாக இருக்கக்கூடிய சிவகங்கை சீமையை மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்ற பேர் எழுச்சியுடன் பெரும் படைகளை திரட்டி கொண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கை சீமைக்கு செல்கிறார். அப்போது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயர் படைகளை பெரும் படைகளோடு வெற்றி பெறுகிறார். இந்த வெற்றி பெறுவதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குயிலி என்ற ஒரு பெண், அது போக மருது சகோதரர்கள். குயிலி என்ற பெண் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உடையாள் பெண் பிரிவினுடைய படை, அதாவது வேலுநாச்சியாரினுடைய உடையாள் பெண்கள் படைப்பிரிவினுடைய தலைவியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த குயிலி என்ற பெண். இந்த குயிலி என்ற பெண் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வேலுநாச்சியாரினுடைய தோழியாக இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து வேலுநாச்சியாரினுடைய உடையாள் என்ற பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினவங்க தான் இந்த குயிலி என்ற பெண். உடையாள் என்பவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல காளையார் கோயில் போர்ல தன் கணவரை கொன்றவுடன் தப்பித்து திண்டுக்கல்லுக்கு செல்லும் வழியில வேலுநாச்சியார் தப்பித்து செல்லும் வழியில இந்த உடையாள் என்ற பெண் மேய்ச்சல் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்போது பான்ஜோர் என்ற ஆங்கில தளபதி வேலுநாச்சியார் எங்கே என்று கேட்டவுடன் அதற்கு இந்த மேய்ச்சல் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த இந்த உடையாள் என்ற பெண் என்னுடைய அரசியை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று கூறவே பான்ஜோர் என்கிறவர் என்ற ஆங்கில தளபதி அந்த உடையாள் என்ற பெண்ணை தன்னுடைய கையில் இருந்த வாளால் வெட்டி சாய்க்கிறார். பின்பு குயிலி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கை சீமையினுடைய போரில் வெற்றி பெறுவதற்கு குயிலி முழுக்க காரணம் முழு காரணமாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல போர் நடைபெற்ற போது அந்த குயிலி என்ற பெண் தனக்குத்தானே எண்ணெயை ஊற்றிக்கொண்டு ஆங்கிலேயர்களுடைய பலமாக இருக்கக்கூடிய ஆயுத கிடங்குல என்ன பண்றாங்க அப்படின்னா தனக்குத்தானே எண்ணெயை ஊற்றிக்கொண்டு அந்த ஆயுத கிடங்கில் குளிக்க விழுகிறார் விழுகிறார். உடனே அந்த ஆங்கில ஆங்கில படையினுடைய ஆயுத கிடங்கில் இருந்த அனைத்து ப அனைத்து ஆயுதங்களும் தீக்கு இரையாகின. இதுவும் ஒரு பலத்த கா சாதக சாதகமாக இருந்தது வேலுநாச்சியாருக்கு வேலுநாச்சியார் வந்து வெற்றி பெறுவதற்கு. வேலுநாச்சியாரினுடைய படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வேலுநாச்சியினுடைய படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்கள் தலைமை தாங்க, உடையாள் பெண்கள் பிரிவுக்கு குயிலி என்ற பெண் தலைமை தாங்க. இப்போர் வந்து இப்போரில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வேலுநாச்சியார் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுகிறார். மீண்டும் சிவகங்கையை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து சிவகங்கையின் சீமை சிவகங்கையின் ராணியாக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல முடிசூட்டிக் கொள்கிறார். இவருடைய பட்டப்பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தென்னாட்டினுடைய ஜான்சி ராணி வீரமங்கை வேலுநாச்சியார். இவருடைய இறுதி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இயற்கை எய்தினார்.